அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார் திருமார்களின் வரலாற்று சித்திரங்களுக்கு இடையே முத்தமிழ் கலைக்களஞ்சியம் வழங்கும் பதினைந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் அவதரித்த அவதரித்தேசர் முனிவரை பற்றி சில தகவல்கள் பதினைந்தாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த முஞ்சிகேசர் ஜீவசமாதி இந்த பெயரை உங்களில் சிலர் கேள்விப்பட்டு இருக்கலாம் சென்னை காளிகாம்பால் கோவில் அருகே இருக்கும் கச்சாலீஸ்வரர் எனும் பழமையான கோவிலில் முஞ்சிகேச முனிவருக்கு சந்நிதி இருக்கிறது இதே போன்று தமிழ்நாட்டில் சுமார் பத்து பதினைந்து பழமையான சிவன் கோயில்களில் முஞ்சிகேச முனிவருக்கு சந்நிதி உண்டு பஞ்ச சபைகளில் மூத்த சபையாக விளங்கும் திருபாலங்காடு சபை சிவன் கோயில் அருகே இவரது சமாதி தனி கோயிலாகவே இருக்கிறது யார் இந்த முஞ்சிகேசம் முனிவர் அவரை பற்றி பார்ப்போம் சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் கார்கோடகன் எனும் பாம்பு ஒரு நாள் சிவனின் கையிலேயே விஷத்தை கட்டி விடுகிறான் அதனால் சிவனின் சாபத்தை கார்கோடகன் பெறுகிறான் தனது தவறை பின்னர் உணர்ந்து மருந்தி திருந்திய கார்கோடகன் ஈசனிடம் மன்னிப்பு கேட்க அந்த சாபத்திற்கு பிராயச்சித்தமாக பூமிக்கு சென்று பல சிவ கேத்திரங்களை வழிபட சொல்லி கார்கோடகனுக்கு சிவபெருமான் கட்டளையிடுகிறார் அவ்வாறு பல கஷேத்திரங்களை வழிபட்ட பின்னர் நிறைவாக திருவாலங்காட்டில் என்னை நோக்கி தவம் இருக்கும் சுனந்த முனிவர் எனும் மகா முனிவரை நீ பணிந்து வணங்க வேண்டும் அவரின் ஆசையும் கடைக்கன் பார்வையும் உன் மீது பட்ட அந்த நொடியில் உன் சாபம் நீங்கும் அந்த நொடியே நான் அங்கு தோன்றுவேன் என்று சிவபெருமான் சொல்ல அதன்படி கார்கோடகன் கார்கோடக முனிவராக இந்த பூமிக்கு வந்து பல சிவக்ஷேத்திரங்களை வழிபடுகிறார் இப்படி வழிபட்ட இடம்தான் கோடம்பாக்கம் ஆகி அது பின்னர் கோடம்பாக்கமாக மாறியது கோடம்பாக்கத்தின் ஒரு பகுதி பின்னர் வடபழனி ஆனது கோடம்பாக்கத்தில் இருக்கும் வெங்கீஸ்வரர் கோயில் கார்கோடக முனிவர் பதஞ்சலி முனிவர் வியாகரபாதர் முனிவர் முதலான பல முனிவர்களால் வழிபடப்பட்ட மிகவும் பழமையான கோயில் நிறைவாக திருவாலங்காடு வந்த காற்கோடகனுக்கு சுனந்த முனிவரின் ஆசி கிடைத்து அதனால் காற்கோடகனின் சாபமும் நீங்கியது சுனந்த முனிவர் சரி இந்த முஞ்சிகேச முனிவர் யார் சுனந்த முனிவர் கடுந்தவம் செய்து அதனால் அவரின் தலை மீது முஞ்சி புல் எனப்படும் ஒரு வகை புல் படர்ந்து வளர்ந்தது இதன் காரணமாகத்தான் அவர் முஞ்சிகேசன் எனும் பெயர் பெற்றார் கேசம் என்றால் தலை இருபதாம் நூற்றாண்டில் கூட ரமண மகரிஷி போன்ற மகான்கள் ஊடலில் புற்றுமன் மூடும் அளவு தவம் செய்து ஈசனின் தரிசனத்தை பெற்றிருக்கிறார்கள் முன்னொரு காலத்தில் சிவனுக்கும் காளிக்கும் நடந்த நடன போட்டியை நேரடியாக இருந்து பார்த்தவர் முஞ்சிகேச முனிவர் விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தபொழுது அவருக்கு நடந்த உபநயன சடங்கில் முஞ்சிகேச முனிவர் கலந்து கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது கார்கோடகனுக்கு ஏற்பட்ட சாபத்தையே போக்கிய அந்த முஞ்சிகேச முனிவர் எத்தகைய ஒரு தபஸ்வியாக ஆற்றல் மிக்கவராக இருக்க வேண்டும் கம்பீரமாக திருவாலங்காட்டில் முஞ்சிகேச முனிவர் வீற்றிருக்கிறார் சென்னையிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் தான் திருவாலங்காடு ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் முஞ்சுகேச முனிவரின் ஜீவசமாதிக்கு சுத்தமான மர செக்கு நல்லெண்ணையை சிறிது காணிக்கையாக கொடுத்து அங்கே சில நிமிடங்கள் அமர்ந்து தியானம் செய்யுங்கள் நிச்சயமாக உங்களின் ராகு கேது தோஷம் சரி செய்யப்படும் முஞ்சுகேச முனிவரின் ஜீவசமாதி தோராயமாக பதினைந்து ஆயிரம் ஆண்டுகள் என்று அறியப்படுகிறது முஞ்சிகேச முனிவர் திருவடிகள் போற்றி சிவாயணவர் திருச்சிச் சம்பளவளவன் ஓம் நமசிவாய சிவாய நம ஓம் எழுத்த வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுச்சாமி ஸ்ரீ வித்யன் இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன் ஓம் நமோ நாராயணா திருமதி பிரியா இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன் திரு சுபம்